அப்போ இவர் ஜாதகத்தில் ராகு கேதுவுடைய தாத்தா பாட்டியுடைய தோஷம்தான் இந்த ஜாதகத்தில் அதிகமாக இருக்குது. அப்போது இது யாருன்னு கேட்டால், இவரை கேட்டால் இவங்க அப்பாவை சொல்லுவார், அப்பாவை கேட்டால் அவருடைய அப்பாவை சொல்லுவார், இவருக்கு தாத்தா. அப்போ தாத்தா பாட்டியுடைய கர்ம வினை தோஷத்தை தான் மூணாவது தலைமுறையாக இந்த ஜாதகருக்கு லக்கணம் முடக்காயிருக்குது. அப்போ இந்த லக்கணம் முடக்க எங்கே போனால் சரியாகுன்னு எதற்காக எடுத்தீங்கன்னா, உலகத்திலேயே இந்த இன்மையிலும் நன்மை தருவார் கோயிலில் லக்கணம் முடங்கி போனவங்களுக்கு அந்த கோயிலில் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்மளுடைய ஆணவம், நம்மளோட அதிகாரம், நம்மளுடைய பவர் இதெல்லாம் வச்சுட்டு அந்த கோயிலுக்குள்ளே போனால் ஆப்போசிட்டாக வேலை செய்யும். அதனால் மதுரையில் பெரிய பெரிய ராஜாக்களெல்லாம் வாழ்ந்திருக்காங்க. அந்த காலத்தில் ராஜாக்களெல்லாம் வாழும்போது மதுரை மீனாட்சி அம்மனுடைய ஆலயத்துக்கு முன்னாடி இந்த ஆலயம் முதல் உருவானதுனால அந்த காலத்திலேயே பட்டஞ்சூடி யானையில் வரும்போது, மகுடம் ஏறி சிம்மாசனம் ஏறி வரும்போது முடி சூடுறது அந்த மண்ணில், மதுரை மண்ணில் போய் எங்கே வந்து இந்த கோயிலுக்கு வராமல் எங்கே முடி சூடினாலும் இந்த சாமி அந்த வீட்டில் இருக்கப்படாதான். அதனால் இன்மையிலும் நன்மை தருவார் கோயிலில் போய்த்தான் யார் பதவி ப்ரமோஷன் வாங்கினாலும் முடிசூடி சாமிகிட்ட தேங்காய் பழம் உடைச்சி, நான் உன்ற மண்ணுக்கு வந்திருக்கேன், என்னை நீ கடைசி வரைக்கும் என்னை நல்லா பார்த்துக்கன்னு அந்த சாமிகிட்ட போய் சொல்லிட்டு வருவாங்களாம். அப்படி சொல்லலைன்னா சாமி விட என்னை விட உனக்கு ஆணவம் அதிகமானு அந்த ஊரை விட்டு துரத்திடுமா. எப்படி?
சூப்பர் ஐயா, சூப்பர் ஐயா.
அருமைங்க ஐயா. அருமைங்க ஐயா.
அதனால தான் அந்த கோயில் எப்படி வச்சுருப்பாங்கன்னா, ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு இப்படி இருக்கும், ரெண்டாவது ஸ்டெப்பு இப்படி இருக்கும், மூணாவது இப்படி இருக்கும், நாலாவது இப்படி இருக்கும். அப்படியே கீழே போய் இறங்கி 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 போய்தான் பள்ளத்துக்குள்ளே தான் பாதாள லிங்கம் மாதிரி சிவன் இருப்பார். அப்போ அது காரணம் என்னென்னா, ஆணவத்தோடு நடந்து போய் சிவனை வந்து சிவனே போயிட்டு விட்டா அப்படின்னால சொல்ல முடியாதுங்கிறக்காகத்தான் கோவிலே அந்த காலத்தில் ஆணவம் எல்லாம் படிக்கட்டிலேயே அழிஞ்சிடணும், என்னை பார்க்க வரும்போது இன்மை உங்கள்கிட்ட எதுவும் இல்லைன்னா உனக்கு நன்மை தர்றேன் அப்படின்னு சொன்னதுனால அந்த காலத்திலேயே இந்த பேரை ஒரு ஜோதிடர்களால் ஓலைச்சுவடியில் உருவாக்கப்பட்டுத்தான் இன்மையும் நன்மையும் வச்சுருக்காங்க. எப்படி?
சூப்பர் ஐயா.
சார். அப்போது இந்த கோவிலுக்கு இனிமேல் வாழ்க்கையில் நம்ம ஒரு முறை போயிட்டு வரலாமா போகக்கூடாதா சொல்லுங்கள்.
போகலாங்க ஐயா.
நம்ம தான் போய்
கண்டிப்பா போயிட்டு வரணும் ஐயா. கண்டிப்பா போயிட்டு வரணும் ஐயா.
ஐயா ஐயா
இன்னைக்கு அம்மா சொல்லுங்க.
நம்ம போனோம் இல்லைங்கய்யா நம்ம.
கண்டிப்பாக நான் மதுரை
நம்ம ஆ.
போனேன்னா நான் இன்மையில் நன்மை தருவார் கோயிலை பார்க்காம வரவே மாட்டேன். என்ன காரணம் கேட்டிங்கன்னா, என்னுடைய ஜாதகத்தில் நான் விருச்சிக லக்கணம். எனக்கு 1980 பிறந்தேன். 25/4/1980, இன்னைக்கு தேதி 25. அந்த 80ல் பிறக்கும்போது சிம்ம ராசியில் 5 கிரகம். எப்படிங்க? சிம்ம ராசியில் 5 கிரகம். இப்போ யோசிங்க, 5 கிரகம் சிம்ம ராசியில் மட்டும். எனக்கு விருச்சிக லக்கணத்துக்கு சிம்மம் எத்தனாவது வீடுன்னு சொல்லுங்க பார்க்கலாம்.
10 ஐயா, 10.
10. 10ஆம் இடம் என்பது தொழில் ஸ்தானமா?
ஆமாங்க ஐயா.
10ஆம் இடம் வந்து தொழில் ஸ்தானங்களா?
ஆமாங்க ஐயா.
அப்போ 10ஆம் இடத்துல 5 கிரகத்தையுமே என்னுடைய லக்னாதிபதி செவ்வாய் போய் சிம்மத்தில் உட்காந்து 4 கிரகத்தோட சேர்ந்து 5 கிரகம் என்னோட ஜாதகத்தில் முடக்கு.
ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கீங்க ஐயா.
5 கிரகம் என்னோட ஜாதகத்தில் முடக்கு. நீங்கள் எங்கேருந்து எடுத்தீங்கனாலும் அங்கே வந்துதான் ஆகணும். புரியுதுங்களா? ரெண்டாம் அதிபதி இல்லை, விருச்சிக லக்கணத்துக்கு லக்னாதிபதியே முடக்கு. அப்போ ரெண்டாம் அதிபதி குரு, ரெண்டாம் அதிபதி குரு 10ல் முடக்கு. மூணாம் அதிபதி சனி 10ல் முடக்கு. நாலாம் அதிபதி சனி 10ல் முடக்கு. அஞ்சாம் அதிபதி குரு 10ல் முடக்கு. ஆறாம் அதிபதி செவ்வாய் 10ல் முடக்கு. 7 குடைவர் ஸ்ட்ராங்கு. எட்டாம் அதிபதி புதன் நீசம். ஒன்பதாம் அதிபதியும் 10ல் முடக்கு. 10ஆம் அதிபதியும் 10ல் முடக்கு. 10ஆம் அதிபதி உச்சம் எனக்கு. அப்போது 5 கிரகம் எனக்கு முடக்கு. அம்மா அம்மா கிளாஸுமா, கிளாஸு முய்யாலக்கிழமை. அப்போது எனக்கு 10, அப்போது இருக்கிறது 12 கட்டம். இதில் 8 9 பாவகம் போய் 10ஆம் பாவத்தில் முடங்கிருச்சு. சூரியன் தப்பிச்சிருக்குது முடக்கலை, புதன் தப்பிச்சிருக்குது, சுக்கிரன் தப்பிச்சிருக்கிறாரு. மொத்தம் 6 கிரகம் எனக்கு முடக்கு, லக்னாதிபதியோடு சேர்த்து 7. ரைட்டு. 7 கிரகம் ஒரு முடக்கு ராசியில் இருந்து நாம் இந்த உலகத்தில் எனக்கு தெரிஞ்சு ஒரு 2-3 தொழில், 2-3 ஆஃபீஸ் நம்ம தொழில் பண்ணுறோம். இன்றைக்கி ஆஃபீஸ்க்குள்ளே ஒரு 10 பேர் வேலை செய்கிறாங்க.
இந்த மாதிரி ஆதிகால பரிகார புத்தகம் 1736 பரிகாரம் நம்ம எழுதியிருக்கோம். ஒரு ஆயிரக்கணக்கான அனாதிபாடியை நம்ம அடக்கம் பண்ணியிருக்கோம். 39 ஜோதிட மாநாட்டுக்கு அன்னதானம் பண்ணியிருக்கோம். எல்லாமே தொழிலில் இருந்து தான் சம்பாரித்து செஞ்சுருக்கோம். நம்ம பேரில் எந்த ட்ரஸ்ட்டோ சர்வீஸோ வருமானமோ நம்மளுக்கு கிடையாது. ஜோசியத்தில் இருந்தே நம்ம செஞ்சுருக்கோம். அப்போ இந்த முடக்கு தோஷத்துக்கு முதல் முதல் ரொம்ப காலமாக இன்மையிலும் நன்மை தருவார் கோயில் தெரியாமல் போய் லக்னாதிபதியே முடக்கா இருக்கிறனால முதல் முதல் இன்மையில் நன்மை தருவார் கோயிலை முடக்க படித்து அதை உடைக்கிறதுக்கு முதல் முதல் இன்மையிலும் நன்மை தருவார் கோயிலுக்கு நான் போயிட்டு வந்தேன். அந்த கோயிலுக்கு போய் சாமிக்கு வந்து சகஸ்ரநாம பூஜை பண்ணி என்னுடைய ஜாதகத்தை கொண்டு போய் சிவலிங்கத்து மேலே 3 மணி நேரம் வச்சிருந்து சகஸ்ரநாம பூஜை பண்ணி சக்கரை பொங்கல் நைவேத்தியம் பண்ணி அங்கே கால பைரவர் பயங்கர பவர்ஃபுல்லானவர் ஒருத்தர் இருக்கார், அவருக்கும் பூஜை போட்டு நவகிரகத்துக்கும் பூஜை போட்டு சாமி கும்பிட்டு ஒரு நாள் பூரா நான் இன்மையில் நன்மை தருவார் கோயிலில் இருந்ததுக்கு அப்புறம்தான் 10ஆம் இட முடக்கு தோஷம் நிவர்த்தியாச்சு. இப்போ சொல்லுங்க, நான் அந்த கோயிலுக்கு போகாம விட முடியுமா சொல்லுங்க?
முடியாதுங்க, கண்டிப்பா போய் தான் வரணும் ஐயா.
போகணுங்க ஐயா.
10ல் 5 கிரகத்தை முடக்க உடச்சி கொடுத்துருக்காரு. எல்லா கோயிலுக்கும் நம்ம அதுக்கு முன்னாடி போயிருப்போம்ல நிறையா.
கண்டிப்பா.
ஆமாங்க.
யூடியூப் வந்து ஒரு 15 வருஷத்துக்குள்ளே தான் வந்தது. ஆனால் நம்ம ஜோதிட தொழில் 30 வருஷமாக செய்கிறோம். அப்போ 15 வருஷமாக கர்மாக்குள்ளே தான் மாட்டியிருக்கோம். என்னைக்கு இந்த முடக்க கண்டுபிடிச்சி என்னென்னமோ பரிகாரம் பண்ணுறோம், எத்தனையோ கோயிலுக்கு போயிட்டு வர்றோம், எத்தனையோ கடலில் போய் குளிக்கிறோம், எத்தனையோ தர்ம சிந்தனை இருக்குது, எல்லாம் பண்ணி பார்க்குறோம். நம்ம நினச்ச இலக்கை அடைய முடியலையே, இது எங்கேயோ தப்பு இருக்குதுன்னு சொல்லி இந்த முடக்க கண்டுபிடிச்சி அப்பாவோட உயிர் கருவில் இருந்து உருவானதை கட் பண்ணி விட்டா நான் பிறந்த யோகத்தை நானே பார்க்க முடியும்னு முடக்க கண்டுபிடிச்சதுனால தான் நம்மளை பற்றி நம்மளே தெரிஞ்சுக்கிட்டோம். எப்படி?
அருமைங்க.
சூப்பர் ஐயா.
ஐயா, ஐயா, அருமை, அருமைங்கய்யா.
அப்போ ஜாதகம் என்பது ஊருக்காக நம்ம பிறக்கலை, தாய்க்காக பிறக்கலை, தந்தைக்காக பிறக்கலை. தாய் தந்தை எல்லாம் இந்த ஜென்மத்தில் அப்பா அம்மாவாக இருக்கலாம். நம்மளுடைய ஆத்மா யாரோ ஒரு மூலதனம். நம்ம அப்பா அம்மா இவங்க கிடையாது, அதை நம்பிட்டு இருக்காதீங்க. நம்மளுக்கு இந்த ஜென்மத்தில் நம்மளுக்கு தாய் வந்து நம்மளை சுமந்ததுனால நம்மளுக்கு அம்மா இவங்க தானே சொல்கிறோம். நம்ம எத்தனாவது ஆத்மான்னு நம்மளுக்கு தெரியுமா? தெரியாது.
தெரியாதுங்க ஐயா.
நம்மளோட அப்பா வந்து எத்தனாவது தலைமுறை நம்மளுக்கு தெரியுமா? தெரியாது. இந்த யுகத்தில் இவங்க 2 பேர் தாய் தந்தைகள். இந்த ஒரு ஆத்மா, என்னுடைய ஆத்மா உருவாகிறதுக்கு அந்த தந்தை ஒரு காரணம், அந்த ஆத்மாவை சுமக்கிறதுக்கு ஒரு தாய் ஒரு காரணம். அதனால நம்ம அம்மாவையா அப்பாவையா வச்சுக்கிட்டோம். ஆனால் நம்ம யாருங்கிறது நம்ம தாய் தந்தைக்கே தெரியாதுங்கிறது தான் பரம ரகசியம். இளையராஜா அன்னைக்கே சொல்லிட்டார், அம்மா வந்து சொன்னாத்தான் அப்பாவின் பேர் தெரியுமடா, அவளும் சொல்லவில்லை என்றால் தப்பாகத்தான் போகுமடா.
அப்போது அவங்க சொன்னா தான் இது அப்பான்னு நம்மளுக்கு தெரியும். அதுக்கப்புறம் தான் நீங்கள் அப்பான்னு கூப்பிட்றீங்க. அந்த குழந்தை பிறந்தோடனே அம்மான்னு கூப்பிட்றதில்ல, அம்மான்னு கூப்பிடுது, அப்பான்னு கூப்பிட்றதில்ல. அப்போ அதனால தான் காலச்சக்கரத்துக்கு நாலாம் இட தாய் ஸ்தானத்தை கொண்டு போய் வச்சாங்க. அதனால தான் அம்மான்னு சொல்லுது. ஏன் சூரியனை கொண்டு போய் கடகத்தில் வச்சு கடகத்தில் இருக்கிற சூரியன் சிம்மத்தில் வச்சிருக்கலாமல்ல, எடுத்தோடனே அப்பான்னு கூப்பிட்டுருக்குமல்ல. அதனால தான் அம்மான்னு முதல் முதல்ல ஒரு வார்த்தை பிறந்ததுக்கு காரணமே ஒரு குழந்தை வாக்குஸ்தானம் எத்தனாம் இடம்னு சொல்லுங்க.
இரண்டாம் இடம்.
அப்போ காலச்சக்கரத்துக்கு மேசத்துக்கு ரெண்டாவது வீடு என்ன வீடு? சிம்மம்மா. இப்போ மாற்றிட்டாங்களாமா?
ரிஷபம் ஐயா.
ரிஷபமா? இப்போ ரிஷபம்.
ரிஷபம்.
ரிஷபத்தில் என்ன கிரகம் உச்சம்?
சுக்கிரன்.
சந்திரன். சந்திரன்.
சந்திரன் வச்சு.
Very good.
சந்திரன்.
சந்திரன் உச்சம். சந்திரன் வந்து உறவுல யாரு?
தாய்.
அம்மா.
தாய்.
அதனால தான் அந்த குழந்தை பிறந்தோடனே முதல்ல அம்மான்னு கூப்பிடுது.
சூப்பர் ஐயா. கிரேட். செமையா கண்டுபிடிச்சு.
அப்படியே நீங்கள் வந்து பாருங்க. ஏற்கனவே உங்களுக்கு ரவுண்டு சொல்லியிருக்கேன். புதுசாக இருக்கிறவங்களுக்கு தெரியாது, புதுசாக இருக்கிறவங்களுக்கு தெரியாது, பழைய ஆளுங்களுக்கு தான் தெரியும். நம்ம ஒரு தடவை சுற்றி வந்தது. அந்த குழந்தை ஒரு உயிர்காரு உருவான உடனேயுமே அந்த குழந்தைக்கு என்ன வேணும்? பால் வேணும். அந்த பால் எங்கேருந்து வருது? காலச்சக்கரத்துக்கு நாலாம் இட தாய், மேச தலை, ரிஷப கழுத்து, மிதுன தோள்பட்ட, கடக மார்பு. அப்போ இந்த கடகம் என்பது மார்பகம். அப்போ ஒரு தாயுடைய தாய்ப்பால் குடிக்கிற இடம் தன்னுடைய பெண்களுக்கு நெஞ்சு தான். அங்கே இருக்கக்கூடிய நெஞ்சுக்கு அதிபதி சந்திரன் போய் அந்த குழந்தை வாய் திறக்கிற இடத்துல போய் உச்சமாக இருந்தங்க அடுத்தா அந்த பால் அந்த குழந்தை கிடச்சி அது உயிரோடு இருக்குது. அதை குடிச்சு முடிஞ்ச உடனே அறிவு வேணும். அந்த குழந்தை வந்து பால் குடிக்கிறதுக்கு தாய் தான் வந்து வயிற்று நொப்புது. யாருக்கு? அந்த குழந்தை பிறந்ததுக்கு. அந்த குழந்தை வந்து பால் குடிச்சு அங்கே ஒரு ஏப்பம் வந்தது. அதுதான் அந்த காலத்தில் சுக்கரனுடைய ராகம். அது அங்கே ஒரு ஏப்பம் தாய்ப்பால் குடித்ததுக்கு காரணம் அங்கே சுக்கிரன் என்பது பகல்ல தாயி, சந்திரன் என்பது இரவுல தாயி. இந்த ரெண்டும் சேர்ந்து சுதி பிடிச்சி ராகம் பண்ணதுனால தான் சுக்கிரன் இசைக்கு உள்ளே வந்தார். அதனால தான் அந்த குழந்தை தூங்கும்போது ராரி ராரி ராராரோ அப்படின்னீங்கல்ல. அப்போ அந்த ராரி ராரி ராராரோங்கிறது எங்கே வந்துச்சு? அங்கே என்ன கிரக உச்சம்? அங்கே என்ன கிரக உச்சம்?
சந்திரன். சந்திரன் உச்சம் ஐயா.
சரி, என்ன கிரக நீசம்? ஏன் சார்?
கேது, ராகு கேது.
ராகு கேது நீசம். அப்போ ராகு கேது நீசம் இருக்கிறனால தான் என்ன பண்ணுறான்? அப்போ ராகு வந்து அங்கே இருக்கிறனால தான் பாட்டு முதல் முதல்ல என்ன பாட்டு வந்தது? ரா வந்ததுனால தான் ராரி ராரி ராரோ அப்படின்னு வந்ததுக்கு இதான் காரணம். இப்போ புரியுதா உங்களுக்கு? அங்கே ராகு தான் உள்ளே வந்தார். அப்போ உடனே அந்த குழந்தை என்ன பண்ணுது, அந்த நீசம் அந்த பாட்டு பாடினோடனே அந்த குழந்தைக்கு ஒரு சுகம் கிடைக்குது. அதுக்கு அடுத்தது ஒரு அதுலேருந்து aswini, பரணி, கிருத்திகை, ரோகிணி. அப்போ மிருக சிறுசுக்கும் போது 5 நட்சத்திரம் தாண்டிருச்சு. இந்த 5 நட்சத்திரம் தாண்டினாலே அந்த காலத்தில் 5 வயசுனாலே காது எத்துச்சுன்னா கொண்டு போய் ஸ்கூலில் விட்டுருவாங்க. கரெக்டுங்களா?
ஆமாங்க ஐயா.
கரெக்டுங்க.
அப்போது mesam ரிஷபத்தை சொல்லிட்டீங்க. 3ஆம் இடம் வந்து தகவல் தொடர்பு, தகவல் வந்து காது. அதனால 5 வயசு ஆனால் குழந்தை காது எத்துச்சான்னா பள்ளிக்கூடம் போயிடலாம். அதனால தான் புதன் வீடாக வருது. எப்படி?
சூப்பர்.
அருமைங்க ஐயா.
அது புதன் வீடாக வருது. அப்போ புதன் என்பது அறிவு உருவாகக்கூடிய இடம். புதன் என்பது அறிவு உருவாகக்கூடிய இடம். அப்போது படித்து போட்டு நேராக அது எங்கே வருது? ஆரம்ப கல்வி படித்தா 4ஆம் இடம். அதனால தாயுடைய மடிக்கு வருது. அப்போ 4ஆம் இடம் தான் தாய். அப்போ அந்த தாயுடைய மடியில் வந்து சந்தோஷமாக அது இருக்கிறதுக்கு காரணமே அது ஒரு சந்தோஷத்தை கொடுக்குற இடம் 4ஆம் இடம். அந்த 4ஆம் இடத்துல முதல் முதல் என்ன குழந்தைக்கு வாகனம் வாங்கி கொடுத்தாங்கன்னு சொல்லுங்க பார்க்கலாம்.
நடவண்டி.
நடவண்டி வாங்கி கொடுத்தாங்க. அதுக்கு முன்னாடி தாயோட இடுப்பு தான் முதல் குழந்தைக்கு வாகனம். முதல் 2 காலு, அப்புறம் நடவண்டி 3 கால், அது ஆட்டோ மாதிரி. அப்போ 2 காலில் நடக்கும்போது இந்த 2 காலை தூக்கி இடுப்பில் போட்டுட்டு அந்த அம்மா வாட்டுக்கு நடந்து போயிட்டே இருப்பாங்க. அப்போ குழந்தைக்கு வந்து முதல் வாகனம் பெற்ற தாய் வந்து இடுப்பில் இடுக்கின இடம்தான் 4ஆம் இட சுகம். அது ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த 4ஆம் இட சுகம்னு எதுக்காக வச்சாங்கன்னா, ஒரு குழந்தை கத்தி குமுறும் போது அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா அவங்க புடவையில் வந்து ஒரு தொட்டல் மாதிரி அழகாக போட்டு அந்த ஊசி வாசிக்காரங்கெல்லாம் எப்படி அழகாக குழந்தைய வச்சுக்கிட்டு அவங்க வேலை செய்கிறாங்க, அந்த மாதிரி தொட்டலில் வந்து படுக்க வச்சு தாயோட குரல் வயிற்றுலையும் கேட்டுட்டு, அந்த தாயோட குரல் வயிற்றுலையும் கேட்டுட்டு அந்த தாயோட மடியோட உடம்பு சுகத்திலேயே அந்த குழந்தை வந்து அழகாக தூங்குமா. அதனால 4ஆம் இட சுகம்னு வச்சுருக்காங்க. எப்படி?
சூப்பர். அருமைங்க ஐயா.
அப்படித்தான் வச்சுருக்காங்க. அப்போ அந்த 4ஆம் இடம் என்பது தாய், வீடு, வாகன, சுகம். இது எல்லாம் இந்த காரகத்துவத்தை நீங்கள் படிக்கும்போது தாய் தாய் தான். வாகனம் என்பது அந்த குழந்தைக்கு முதல் வாகனம் தாயோட இடுப்பு தான். சுகம் என்பது அந்த அம்மாவுடைய தோளில் சாஞ்சு தூங்கி எந்திரிச்ச சுகம் இருக்குது பாருங்க, அது சுகம்தான். வீடு என்பது அந்த வீட்டில் வந்து தொட்டில் கட்டி ஆட்டின இடமும் சுகம்தான். அதனால தான் தாய், வீடு, வாகனம், சுகம், இருப்பிடம்னு வச்சாங்க. எப்படி?
இதுதான் முதல் ஆரம்ப காரகத்துவம். இன்னைக்கு எத்தனை வேணாலும் எடுக்கலாம். இன்னைக்கு பட்டாம்பூச்சி சொல்கிறாங்க, என்னென்னமோ சொல்கிறாங்க, அது ஓகே. ஆனால் 4ஆம் இடம் என்பது இது. அப்போது இந்த குழந்தைக்கு தாயுடைய உறவு நம்மளுக்கு கிடைச்சிருச்சு. அப்போ அந்த குழந்தை மேசத்துலேருந்து உயிர் குடிச்சு வந்து பால் குடிச்சு பள்ளிக்கூடம் போய் தாயோட மடி வந்து சுகம்னா என்னங்கிறது தாய்கிட்டத்தான் உணர்ந்தது முதல் குழந்தை. அதுக்கடுத்து 5ஆம் பாவம். 5ஆம் பாவம் என்பது என்ன அப்படின்னா சூரியனோட வீடு வரும். இங்கே தான் அம்மா அப்பா ரெண்டு பேரும் வந்து குழந்தைக்கு இதுதான் வந்து மைண்டில் இதுதான் அப்பான்னு சொல்லி கொண்டு போய் வச்சது. சிம்மத்தில் இருக்கக்கூடிய சூரியனா அம்மா வந்து சொன்னதுக்கப்புறம் தான் அப்பா வந்து கனெக்ட் ஆகிறார் உள்ள. அப்போ காலச்சக்கரத்துக்கு அது mesam, மேசத்துக்கு சிம்மம் தான் 5ஆம் பாவம். இந்த 5ஆம் இடம் என்பது குழந்தை, காதல், பூர்வீகம், குலதெய்வம், பெரியோர்கள், இது எல்லாமே 5ஆம் பாவம். அந்த குழந்தைக்கு அந்த 5, 6, 7 வயசுக்கு அப்புறம்தான் இது தாத்தா அப்படிங்கிறது தாத்தாவோட வீடு, இது தாத்தாவோட சொத்து, தாத்தா கட்டின குலதெய்வ கோயில், இது எல்லாம் வந்து அந்த 5ஆம் பாவம் சூரியன்கிட்ட சொல்லி இது அப்பாவோட அப்பா இதெல்லாம் சொன்னது இந்த 5ஆம் பாவம். அதனால தான் 5 3 15 ஆயிருச்சுங்களா? நட்சத்திரமாக கணக்கு போட்டீங்கன்னா 5 3 15 நட்சத்திரம் வந்துருச்சா சிம்மத்தோட?
ஆமாங்க ஐயா.
6 3 18ன்னா அப்போ 5ஆம் இடம் என்பது காதல். காதல் வர்ற அந்த ஓரம் பையன் வயசு பிள்ளை ஆகிறதும் வயசுக்கு வந்துட்டேன்னு சொல்கிறதும் வயசு பையனாகிறதும் 5ஆம் இடம். அங்கே உஷ்ணம் என்பது ஒரு பெண்ணுக்கு வந்து அந்த சூடு வந்து உடம்புல ஹீட் அதிகமாகி அந்த உஷ்ணம் வந்து வெளியே ஏறுறதுக்காக அந்த இடத்துல கரெக்டாக அங்கே என்னென்ன நட்சத்திரம் இருக்குன்னு கரெக்டாக சொல்லுங்கள். கன்னி பெண்ணுக்கு கன்னி ராசியில் என்ன நட்சத்திரம் இருக்குது? உத்தர நட்சத்திரம் இருக்குது, அஸ்த நட்சத்திரம் இருக்குது, அப்புறம் சித்திர நட்சத்திரம் சித்திர நட்சத்திரம் 2ஆம் பாதம் இருக்கு.
சித்திரை.
அப்போ இந்த சித்திர நட்சத்திரம் 2ஆம் பாதம்னா அப்போ உத்தரம் அஸ்தம் சித்திரைனா நல்லா பாருங்க. உத்தர நட்சத்திரம் வந்து 1ஆம் பாதம் போய் மீதி 3 பாதம் வந்து சூடு வந்து சூரியன்கிட்ட இங்கே வந்துருச்சு. அப்போ இந்த கன்னி பெண்ணுக்கு உடம்புல சூடு உஷ்ணம் அதிகமாயாச்சு. அப்புறம் அதுக்கப்புறம் என்னென்னா சந்திரனுடைய உடம்பு வந்து இந்த சந்திரனுடைய நட்சத்திரம் அஸ்தம் இருக்கிறனால இந்த பொண்ணுக்கு சேலை கட்டி பார்த்தா பெரிய மனுஷியாட்டு இருக்குதுங்கிறதுக்கு சந்திரன் வந்துருச்சு. அப்போ வயசுக்கு வந்துருச்சுங்கிறதுக்கு 2ஆம் பாவத்துக்குள்ள செவ்வாய் நட்சத்திரம் இருக்கிறனால மென்சஸ் டைம் வந்துருச்சு. அதனால 6ஆம் இடம் கன்னி பெண்ணுன்னு பேர் வந்துச்சு. எப்படி?
சூப்பர் சூப்பர்.
கன்னி பொண்ணாயிருச்சு. அதே குழந்தைத்தான் மேசத்துல குழந்தைன்னு சொன்னீங்க. இந்த கன்னி ராசிக்குள்ள வந்தோடனே இந்த பொண்ணு பெரிய மனுஷி ஆயிருச்சுங்கிறீங்க.
அப்போ பெரிய மனுஷி ஆயிட்டாங்க அப்படின்னு. ரைட்டு. அப்போ ஆறாம் பாவம் தான். அப்போ இந்த பொண்ணு வந்து ஆசையை அஞ்சாம் பாவம் வந்து காதல், ஆறாம் பாவ கன்னி பெண்ணுடைய வயசு பெரிய மனுஷி ஆயாச்சு, ஒரு குழந்தை பெற்றுக்கிற அளவுக்கு கன்னி ராசியில் தயாராயாச்சு. அப்போ இந்த கன்னி பெண்ணாக இருக்கக்கூடிய அந்த கன்னி ராசிக்குள்ள அவங்க ஒரு ஆண் வந்து ஒரு பெண்ணோட சேர்ந்தால் ஒரு குழந்தை பெற்றுக்கிற அளவுக்கு ஏற்றுக்கிற அளவுக்கு இருக்கிற உடம்பு வந்து பெரிய மனுஷி கன்னி வீடு தான். அங்கே தைரியமான கிரகம் செவ்வாயும் சூரியனும் சந்திரனும் சேர்ந்தால் அம்மா ஆகிறது அப்பாவாகிறதுக்கு உண்டான தகுதியும் அந்த லக்னத்துக்கு ஆறாம் பாவத்தில் கொண்டு வந்து கரெக்டாக போய் உட்கார்ந்ததுனால தான் இந்த பெண்ணு வந்து கல்யாணத்துக்கு தகுதியாக வரைக்கும் கன்னிராசி வேலை செய்யுது. அப்போ இந்த பொண்ணுக்கு ஆசை உருவாகக்கூடிய இடமும் உடம்புலிருந்து உஷ்ணம் வெளியாகக்கூடிய இடமும் மாதவிடாய் வரக்கூடிய காலமும் ஒரு பெண்ணுக்கு எந்த இடத்துல அந்த காலத்தில் கண்டுபிடிச்சாங்கன்னா மேச ராசியிலிருந்து கன்னி ராசிக்குள்ளே வரும்போது காலச்சக்கரத்தில் தான் அவங்களுக்கு மாதவிடாய் வந்து கொண்டு வந்தாங்க. அப்போ இந்த பொண்ணுக்கு வந்து இனிமேல் கல்யாணம் பண்ணி வச்சிடலான்னு சொன்னதுனால இந்த இடத்துல ஏழாம் பாவம் கல்யாணம், அப்படித்தானே? ஏழாம் பாவம் தானே கல்யாணம்.
ஆமாங்க.
உங்களுக்கெல்லாம் போர் அடிக்குதுங்களோ? அடுத்த வாரம் படிச்சுக்கலாம் அப்படியா
இல்லைங்கய்யா. இருக்கிறேங்க.
இல்லைங்க இல்லைங்க, கேட்டுக்கிட்டு இருக்கோங்க.
கேட்குறீங்க? ரைட். ஏழாம் பாவம் தான் கல்யாணம். ஏழாம் பாவ கல்யாணம் என்ன கல்யாணம்னா அங்கீகாரமான கல்யாணம். இதுதான் முதல் கல்யாணம். வாழ்க்கையிலேயே ஒரு ஆணும் பெண்ணும் சேரக்கூடிய இடம் துலாம் வீடு. அதனால தான் துலா ராசியில் ஒரு பெண்ணுக்கு வந்து அந்த இடத்துல துலா ராசியில் சமமான வாழ்க்கை வாழணும், ஒருவருக்கு ஒருத்தராக வாழணும்னு சொல்லி துலாம் என்பது நீதி தாயை கொண்டு வந்து கரெக்டாக வச்சு இந்த உலகத்தில் நீ வந்து தலைமுறையை உருவாக்குறதுக்கு ஆணும் பெண்ணும் சேர்ந்து இந்த உலகம் பூரா நீ அங்கீகாரமான நீ தான் எனக்கு புருஷன், நீ தான் எனக்கு பொண்டாட்டின்னு கையை கோர்த்து ஊர்வலம் போக வரைக்கும் இந்த துலாம்ங்கிற ரெண்டு தட்டு தான் ஆணும் பெண்ணும். இந்த இடத்துல தான் ரெண்டு பேரும் ஏழாம் இட தாம்பத்தியம் உடல் சேரக்கூடிய இடம் இந்த மேசத்துக்கு ஏழாம் இடம். அதனால தான் அது கல்யாணம் என்று பொருள்.
அருமைங்க, அருமை, அருமைங்க.
கல்யாணம் கல்யாணம்ங்கிறீங்களே, கல்யாணம் எங்கே பிறந்ததுன்னு பாருங்க. கன்னி ராசி கன்னி கலியனுங்கிறதுக்காக கன்னி கலியனும் கன்னி கலியனும் காலப்போக்கில் கல்யாணம்னு வந்துருச்சு.
என்னங்க?
சூப்பர்.
கன்னி கன்னி கழியிறாங்கிறதுக்கு பேர் தான் கன்னியா தானம் என்று பொருள். அந்த காலத்தில் ஆதி காலத்தில் ஒரு கன்னி பெண்ணை இன்னொரு வீட்டுக்கு தானமாக நம்ம கொடுக்குறோமா, அதனால காலப்போக்கில் கன்னியாதானம், அப்புறம் கன்னிதானம், அப்புறம் கல்யாணம். கழியுது நம்மளுடைய அவங்களோட கர்மா கழிஞ்சு அசடுகளெல்லாம் வெளியேறி ஒரு வாரிசை உருவாக்குறதுக்கு அங்கீகார கல்யாணம் ஏழாம் பாவத்தில் நடக்குது. அப்போ இந்த ஏழாம் பாவத்தில் தான் இந்த கல்யாணம் பிறக்குது.
அருமைங்க,
இப்போ எல்லாத்தோட ஜாதகத்திலையுமே இப்போ இந்த கல்யாணம் ஏழாம் பாவம்னு சொன்னால், அப்போ யார் ஜாதகத்திலெல்லாம் துலா ராசியை எந்த கிரகம் பார்க்கலையோ அவங்களுக்கு கல்யாணம் வாழ்நாள் முழுவதும் ஆகாது. 9 கிரகங்களும் துலா ராசி பார்க்கலைன்னா அவங்களுக்கு கல்யாணம் ஆகாமையே கடைசி காலத்து வரைக்கும் வாழ்ந்து அவங்க சன்னியாசியாக தான் போகணும். அதனால தான் அந்த ஏழாம் பாவத்தை 9 கிரகத்தில் பார்வையோ சேர்க்கையோ இல்லைன்னா அவங்களுக்கு கல்யாண வாழ்க்கை மேலேயே விருப்பம் வராது. அதனால தான் கல்யாணம் என்பது அங்கீகாரம். சரி, அடுத்தது கல்யாணம் பண்ணிட்டீங்க, கல்யாணம் ஆணும் பெண்ணும் சேர்ந்தாச்சு. அவங்க எட்டாம் பாவம் என்பது என்னன்னு கேட்டீங்கன்னா ஆசீர்வாதம். உடனே நம்ம ஆளுங்க சொல்லிடுவாங்க, தீர்க்க ஆயுளோடு மகராசியை நீ நல்லா இருக்கணும். அங்கனால தான் எட்டாம் பாவம் வேலை செய்யுது. கரெக்டாக?
சரிங்க.
கல்யாணம் பண்ணிட்டு போய் பெருவி காலில் விழுகிறீங்கல்ல, தீர்க்க ஆயுள் பவா, தீர்க்க ஆயுள் சுபா, தீர்க்க சுமங்கலி சுபான்னு. சுமங்கலின்னா என்ன? ஒரு பெண்ணுக்கு எட்டாம் இடம் மாங்கல்யம், அதனால தீர்க்க சுமங்கலின்னு சொல்றீங்க. அதனால இந்த எட்டாம் பாவத்தை இயக்கி வச்சிருக்காங்க அந்த காலத்தில். இதில் ஒரே ஒரு சீக்கிரட் என்னன்னா, தப்பான வார்த்தை கிடையாது, ஒரிஜினல் வார்த்தை தான். ஆறாம் பாவம் கன்னி, எட்டாம் பாவம் ஆயுள் மரணம். ஆறாம் பாவம் கன்னி, எட்டாம் பாவம் மரணம். அப்போது ஒரு பெண்ணோட ஒரு ஆணும், ஒரு பெண் ஒரு ஆணோடு வாழ்ந்தால் பூர்ணமாக வாழுவீங்க, எந்த தப்பு வராது. நாலு பொண்ணு அஞ்சு பொண்ணு தாரம் எல்லாம் நிறைய பொண்ணோட வாழ்ந்தால் ஆறாம் பாவம் என்பது நோய் வந்துடும். நோய் வந்தால் மரணம் உறுதியாயிரும். அதனால் ஆறாம் பாவம் இல்லாமல் எட்டாம் பாவத்தை இயக்காமல் ஏழாம் பாவம் நீதி தாயாக கரெக்டாக வாழுங்கிறக்காகத்தான் அங்கே துலா ராசியை கொண்டு போய் அந்த காலத்தில் முன்னோர்கள் அதை வச்சுருக்காங்க. எப்படி?
அருமைங்க, அருமைங்க.
அதுக்கு அடுத்தபடியாக ஒன்பதாம் பாவம். அப்போ 7 கல்யாணம் 8 மாங்கல்யம். இவங்க 2 பேரும் சேர்ந்து ஒரு வாரிசை உருவாக்குறதுக்கு குரு வீடு தனுசு வீடு வந்தாச்சு. அது மேசத்துக்கு 9ஆம் இடம். அதனால தான் அப்பாவாகி போயிட்டீங்க, நீங்கள் அப்பாவாயிட்டீங்க அப்படின்னு சொன்னதுக்கு காரணமே நீங்கள் அப்பாவாக போகிறீங்கன்னு சொல்லுவாங்க. அதனால தான் காலச்சக்கரத்துக்கு 9ஆம் இடம் அப்பா ஸ்தானம் வச்சுருக்காங்க. எப்படி அந்த காலத்தில் எப்படி எடுத்திருக்காங்க?
அருமைங்க.
நீங்கள் அப்பாவாக போகிறீங்க. என்ன அப்பாவாக போகிறீங்க அப்படின்னா, ஒரு குழந்தை உண்டாயிருச்சுன்னா அது வரைக்கும் குடும்பஸ்தராக இருந்தார், இப்போ ஒரு வாரிசு எச்சாயிருச்சுன்னா அந்த குழந்தைக்கு முறை வந்து அப்பாவாகிறாங்களாம். அதனால அது மேசத்துக்கு 9ஆம் இடம் கொண்டு போய் அப்பான்னு வச்சுருக்காங்க. இங்கே தான் தந்தை ஸ்தானம் என்பது வருது. அதனால தான் 9ஆம் இடம் அப்பான்னு நீங்கள் காரகத்தத்தில் எடுக்கிறீங்க. 9ஆம் இடம் என்ன ஸ்தானம் கேட்டால் தந்தை ஸ்தானம்ங்கிறீங்க. இந்த தந்தை ஸ்தானம் இதுதான், அது அப்படியே ரவுண்டாக வருது. சரி, இது வரைக்கும் நீ ஊதாரித்தனமாக பொழைச்ச, இது வரைக்கும் அப்பா அம்மா பார்த்துக்கிட்டா நாங்கள்லாம் பார்த்துட்டோம், நீயே வந்து நீ குழந்தை வாரிசை உருவாக்கிட்ட, இனி நீயே போய் சம்பாரித்து நீயே ஜீவனம் பண்ணி உன் குழந்தைய நீயே காப்பாற்றிக்கன்னு இந்த இடத்துல அவங்க அப்பா அம்மா வெளியே வந்துடுவாங்க. அதனால தான் 10ஆம் இடம் என்பது தொழில், சம்பாதனை, வருமானம்னு மகரத்தை கொண்டு போய் வச்சாங்க.
சூப்பருங்க.
மகரத்தை கொண்டு போய் வச்சீங்க. இந்த மகரத்தில் என்ன கிரகம் இருக்குது? மகரத்தில் வந்து என்ன கிரகம் உச்சம்? செவ்வாய் உச்சம். மகரம் அந்த காலத்தில் யாருன்னு கேட்டிங்கன்னா முதல வீடு.